ஏசுவின் ஜப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் கரூர்ல கரூரில் எழுதியிருக்காங்க அவங்களுடைய கணவர் இருபத்தஞ்சி வருஷமா வீட்டுக்கே வர மாட்டார் அவர் ஒரு கவர்மெண்ட் சாப் சாப்பிட்டான் இருபத்தஞ்சு வருஷமா வீட்டுக்கு வரல வச்சாரு வேஷ்டி தான குடி இந்த மாதிரி இருந்தாராம் நான் நம்பிக்கை டிவியை வெள்ளிக்கிழமதோ காலை எட்டையா மணிக்கு பார்ப்பேன் நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒரு ரெண்டு மூணு தடவை தான் பண்ணியிருப்பேன் பார்த்தா எங்க வீட்டுக்காரு வீட்டுக்கு வந்துடுறேன் ஆர்த்தி அப்படின்னு சொல்ல அவங்க பேர் ஆர்த்தி அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் அதே மாதிரி வரும்போதே ரூபாயோடு வந்தாலும் இப்ப நானும் எங்க கணவரும் இருபத்தஞ்சி வருஷமாக பிரிஞ்சிருந்த குடும்பம் நாங்க இணைஞ்சிருக்கோம் கத்திரைய நாம மயமைப்படுவதாக சாட்சி எழுதியிருக்காங்க நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு நாங்கள் வாழ்த்துதலை சொல்லுகிறோம் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை கால் மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது இதற்காக அநேகர் ஜபிக்கிறீங்க அநேகர் உங்களால் முடிந்த காணிக்கையும் அனுப்புகிறீங்க உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தேவ சமூகத்திலேருந்து கூறுகிறேன் உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜபிக்கிறோம் நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக ஜபியுங்கள் அதே போல் உங்களால் முடிந்த காணிக்கையை மாதம் மாதம் அனுப்பி இந்த டிவி பங்காளர் திட்டத்தில் நீங்கள் இணையுங்கள் நாங்கள் டிவி பங்காளர் திட்டத்தில் இணைகிறவர்களுக்காக காலையில் காலையில் உவாசத்தோடு அவர்கள் தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம் கத்திர அவர் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிறார் எத்தனையோ சாட்சிகள் சொல்லணும்னா சொல்லலாம் அவ்வளோ சாட்சிகள் இருக்குது சிலர் கேட்குறாங்க பங்காளர்னால் எவ்வளவு கட்டணும் அது உங்கள் பிரியம் ஏன்னா ஆண்டவரினோட தெளிவாக பேசினார் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நினைக்கிறேன் நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருகரையிலும் பன்னிரெண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும் பார்த்திங்களா அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகள் இனி ஒரு சாவமும் இராது தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசன் அதில் இருக்கும் அந்தவர் தான் பன்னிரெண்டு மாதம்னு சொன்னதுனால தான் சரி பன்னிரெண்டு மாதங்களும் இந்த ஊழியங்களுக்கு தேவைப்படுது ஜாய் டிவி நம்பிக்கை டிவி யூடியூப் எல்லாம் கூட பத்திரிக்கை இதெல்லாம் இலவசமாக வராது அமௌண்டு குறிப்பிட்ட அமௌண்டு அவங்க நியமித்த அமௌண்டு நம்ம கெட்டினாத்தே வெளி வரும் நேருக்கு ஆசீர்வாதமாக இருக்குது இந்த ஊழியம் கத்திர நம்பி இருக்கிறது ஆகவே நீங்கள் இந்த ஊழியத்துக்கு தாராளமாக கொடுக்கலாம் உங்களை ஆண்டு ஒரு ஆசீர்விப்பார் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க ஆசிர்வாதமாக இருப்பீங்க சாட்சி சொன்னால் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த மாதம் கூட பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வருமான்னு எனக்கு கேள்விக்குறியாக இருந்தது ஏனெனில் ஒரு என்ன ஒரு இருபதாயிரம் குறைஞ்சிச்சு டிவி ஊழியத்துக்கு அப்போ எதை நம்ம நிறுத்தலாம் ஜாய் டிவியில் எந்த பகுதியை நிறுத்தலாம் எத்தனை ப்ரோக்ராம் நிறுத்தலாம் அல்லது நம்பிக்கை டிவியில் ஒன்று ரெண்டு நிறுத்த வேண்டியது வருமா அப்படின்னு நான் யூடியூப்பில் இல்லைன்னா கொஞ்சத்தை நிறுத்தவா கணக்கு பார்த்தேன் டோட்டல் பார்த்தேன் குறைஞ்சிச்சு இல்லை தேவனால் கூட கூடும் எல்லா பத்திரிக்கையிலும் கொஞ்சம் பாதியாக்குவா பத்திரிக்கையை இப்படி எனக்குள்ளே கேள்வி ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்போ நான் ஜோமண்ணே ஆண்டு ஆண்டுவரே இதுவரை நடத்துனீங்கப்பா இனி நடத்துவீங்க எந்த மனுஷரை நம்பி இந்த ஊழி இல்லை மனுஷ தயவுல இந்த ஊழி வளருது உண்மை தேவ கிருவியில் வளருது உண்மை ஆனால் ஒரு மாதம் அனுப்பிட்டு ஒரு மாதம் அனுப்ப மாட்டாங்க அவங்கள ஏன்னு நான் எனக்கு கேட்குறதுக்கு அதிகாரம் கிடையாது அவங்க விருப்பம் இந்த சுசிச ஊழியும் கத்துழையுது உலகெங்கிலும் போய் சர்வசிக்கு சுசிஸ்த அறிவிங்கன்னு சொன்னவர் உள்ளவர் அந்த நல்ல வேலைக்கு தான் தாங்குறீங்க கத்துறவங்களை என்னோட பேசுகிறாரு இப்போ நான் எதை சொல்லும் சொல்லும்போது நீ எதையும் நிறுத்தாதேன்னு சொன்னார் ஆண்டவர் அப்போ என்னதான் ஆண்டு வரை நான் செய்ய அப்படிங்கிறப்ப நீ கையில போட்டுக்கிற அந்த பிளாட்டினம் மோதிரம் சொன்னார் அது ரெண்டு கிராம்ல பிளாட்டினம் போட்டுறீங்க தங்கம் கூட கிடையாது அது பிளாட்டினம் விலை கம்மி தான் தங்கத்தை விட விலை கம்மி அப்ப இதை நீ கொடு இது கொடுத்தா இது பத்தாதே ஆண்டவரே ரெண்டு கிராம் என்ன போயிட போதே நல்லா டென் தௌசண்ட் கீழே தான் வரப்போகுது என்ன செய்யறது ஆண்டவர் உணர்த்துறேன் சொல்லி கொடுத்து அதை விற்று வாங்கிட்டேன் அது பத்து ரூபா கூட வரல ஒன்பதாயிரத்தி நூற்றி பதினாறு என்னும்போது வந்துச்சு சரி இப்போ மீதி பணம் வேணும் இல்லையா அப்ப என்ன செய்யணும் ஆண்டவரையும் ஜாப் பண்ணும்போது ஆண்டு சொன்னாரு அந்த பிளாட்டினோ நீ கொடுத்த பிளாட்டினோ ராட்டினமா சுத்தமாகலே நான் வருவேன் அது போயிட்டேன் ஏன்னா இந்த உலகம் உலகத்தை குறிக்கும் ராட்டினம் என்பது இந்த உலக சுவிசேஷத்துக்கு அதை நான் பயன்படுத்திட்டேன் நீயே நான் அதை அதுல மிகுந்த சந்தோஷப்படுறேன் உனக்கு இருந்த அந்த விதவை ரெண்டு காசு போட்டதோட உனக்கு இருந்து அதை நீ கொடுத்துட்ட பத்தியா நிச்சயம் இந்த இந்த ஊழியை தடப்படாமல் நடக்கும் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாளே அண்டவர் அந்த மீதி பேலன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் போட்டதை அப்படியே ஒரே நாளில் அந்த மிச்ச பணத்தை தந்தார் ஒருத்தர் ரெண்டாயிரம் ஐநூறு ஆயிரம் இப்படியே சேர்ந்துருச்சு இப்போ டோட்டலாக இப்போ எந்த ஒளியும் நிறுத்தப்படலை ஆண்டவர் இந்த மார்ச் மாதம் எல்லா ப்ரோக்ரம் வர கிருவதந்தார் அதனால அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க இந்த ஒலித்துக்காக தயவு செஞ்சிகள் உங்களால் முடிந்த காணிக்கை அனுப்பி உங்களுக்கு இது புரோஜனமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஜவம் பண்ணுங்க உங்கள் காணிக்கணும் அந்த ஊழியத்தை தாங்குங்க கத்துறவங்களை ஆசீர்வதிப்பாராக தலையை தழ்த்தி ஜோ பண்ணுவோம் பரவாயில் பிதாவே நாங்கள் சொ துரிக்கிறோம் துதிக்கிறோம் ஆவியானவர் இறங்கும்படியா செபிக்கிறோம் இந்த செய்திக்கு விரோதமாக எழும்புறோம் இதை வாக்காமல் நூறு மடங்கு பலந்துரட்டும் ஏசு கிறிஸ்து நாமத்தி பிதாவே ஆமே நேரானதுனால சீக்கிரமாக போயிடுறேன் நீங்கள் எழுதுறவங்க எழுதிக்கோங்க இன்றைக்கு செய்தியுடைய தலைப்பு தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போவார் மீகா தீர்க்க சமத்துவம் ரெண்டு பதிமூணு எந்த தடை இருக்குது உங்கள் வாழ்க்கையில் சொல்லுங்க எழுதுங்க இப்பயே ஒரு பேப்பர்ல எழுதுங்க இந்த தடை இருக்கு ஆண்டவரேன்னு சொல்லுங்க தடைகளை நீக்கி போடுகிற உங்களுக்கு முன்பாக போய்கிறார் போய்கிறார் அலைய லோய்யா உங்க பிள்ளைங்க குடிச்சு வெறிச்சு தப்பு பண்றாங்களா பாவம் செய்கிறாங்களா அந்த பாவத்தை தடுத்து நிறுத்துவார் கவலைப்படாதீங்க ஆதி அம்மா இருபது ஆறு சொல்லப்பட்டிருக்க அமளிக்கிய அமெளிக்க ராஜா என்ன பண்றாரு இந்த சாராய என்ன பண்றாரு தன் வாழ்க்கையில் அடையணும் மனைவி அடையனு விரும்புறாரு ஆனா அந்த ஜனங்கள் பொல்லாதவங்க அப்படின்னு சொல்லி இவ என்ன பண்றாரு இது சகோரின்னு சொல்ல போய் அவர் தவறா நினைச்சு அவளை தான் அடையன்னு நினைக்கும் போது ஆண்டவர் என்ன செய்றாரு அவை ஒரு தீர்க்க தெரிச்சு அவன் நீ தொடக்கூடாது சரியா பாவம் செய்யாத அவன் சொல்கிறா இந்த ராஜா சொல்கிறா பாவம் செய்யாதபடி ஆண்டவர் என்னை தடுத்தார் கத்த தடுத்தார் அலையல்லோயா உங்க பிள்ளைகள் பாவ வழியில் போகிறாங்களா குடிச்சு வெறிச்சு வேசி உபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா கவலைப்படாதீங்க ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கும் அந்த தடையை ஒட்டைக்கிறார் உங்க பிள்ளைகளை திருத்துறார் அமைதிக்கு திருத்துனவர் பிறருடைய மனைவி நீ சொன்ன தேவன் உங்க பிள்ளைய மற்ற பிள்ளைகளை தொடாதபடி கத்தர் காப்பார் நிச்சயம் காப்பார் இது ஒரு தீர்க்க தரிசன செய்தி நான் மிகையாகாது இது மீகா தீர்க்க தரிசி சொன்னது மீகா என்றால் தேவனை போன்றவர் யார் என்று அர்த்தம் இவன் வந்து யோதாம் ஆகாஷ் எசைக்கா ராஜாவின் காலத்தில் தீர்க்க தரிசனம் உரைத்தார் ஏசையா ஆமோஸ் ஓசியா தீர்க்கதி காலத்தில் இவன் என்ன செஞ்சால் ஜனங்களுக்கு போதித்தான் இவருடைய தான் இயேசு கிறிஸ்து வருகை குறித்து பேசக்கூடியதாக இருந்தது மீகா அஞ்சு பன்னெண்டில் நீங்கள் அதை குறித்து என்ன செய்யலாம் வாசிக்கலாம் பெத்தலைமையிலிருந்து என்ன செய்வார் அவர் என்ன என்னிடத்துக்கு வருவார் அங்கே தெளிவாக எழுதப்பட்டிருக்கோம் அஞ்சு பன்னெண்டு நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் வாசித்து கொள்ள முடியும் பைபிள் இருந்தால் என்ன செய்யுங்க நீங்கள் அதை வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள் அதே போல் அதாவது இயேசு முதலாம் இந்த பூமிக்கு வரப்போகிறத அங்கே பீகா தீர்க்க தரிசி செய்கிறாரு சொல்கிறாரு இவருடைய போதகம் தெளிவாக இருந்துச்சு இவருடைய தீர்க்க தரிசனம் தெளிவாக இருந்துச்சு மூப்பர்களுக்கு போதிக்கிறதுக்கு எல்லா அது ஈஸியாகவும் இருந்தது ஆகவே இவன் வந்து ஒரு வல்லமையில் ஒரு தீர்க்க தரிசி அவர் தான் சொல்கிறாரு தடைகளை நீக்கி போடுவ உனக்கு முன்பாக செல்கிறார் மொதல் பாவம் செய்யாதபடி தடை போடுகிறார் கவலைப்படாதீங்க உங்கள் பிள்ளை குடித்து வெறிச்சிருக்காங்களா அது பாவம் சரீரத்தை கெடுக்கிறாங்க கத்தரை இன்றைக்கி ஒரு தடையை போட போகிறார் நீங்கள் விசுவாசிங்க தேவ மய்மையை காண்பீங்க நிச்சயம் இந்த மாதம் தடைகளை தவிர்த்து போடுகிறவர் உங்களுக்கு முன்னே செல்லுவார் அடுத்து எதில் தடை போடுறாருன்னா இங்கே நம்ம பார்க்குறோம் முதல் பாவம் செய்யாதபடி தடை அடுத்து ஞானசாணம் வாங்குவதற்கு யார் தடை போடுறது யார் யோவான் சாணங்கன்னா இயேசுக்கு தடை போட்டான் மத்த மூணு பதினால வாசிக்கிறோம் ஞானசாணம் எடுக்க போகும்போது இயேசு வந்தாரு இவே நான் முடத்துல ஞானசாணம் வாங்க நீ ரெண்டு இடத்துல வரலாமா அப்படின்னு தடை போடுறாரு ஆண்டவர் சொன்ன தடுக்காத இப்படி நிறைவேற்றுவது என்னுடைய நீதிங்கிறார் ஞானசாணம் வாங்காதவங்க எங்கள் பிரேருக்கு வருவாங்க நாங்கள்லாம் பிறந்த போதே நாங்கள் ஞானசாணம் வாங்கிட்டோம் அப்படின்பாங்க இன்னவரையும் எடுக்கலாம் ஆனால் பரிசுதாவி அபிஷேகத்த ஆண்டுவர் பச்சமில்லாமல் எல்லோருமே ஊற்றிடுறாரு அக்குன்னு ஞானசானம் பெற்றுட்டாங்க ஆனால் தண்ணீர் ஞானஸ்தானம் பெறல ஏசு பெற்றார் தண்ணீர் ஞானஸ்தானம் இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி ஏசுவே போய் ஞானசாணம் எடுத்தாருன்னா நீங்கள் என்ன செய்யணும் கண்டிப்பாக எடுக்கணும் ஞானசாண தடையை ஒட்டைக்கிறார் பாவம் செய்கிற தடையை உடைக்கிறார் பாவம் செய்யாதபடி தடையை உண்டாக்குறார் ஞானசானம் எடுக்கும்படி தடையை உடைக்கிறார் சரியா ஞானசாரம் எடுக்காதவங்க எடுங்க பரிசுதான் வரத்தை நீங்க கண்டிப்பா பெறுவீங்க அப்படிதான் இருக்கு பைபில்லை சரி மூணாவது ரட்சிக்கிறதுக்கு தடை இல்லை ஒன்று சுவாமிகள் பதினாலு ஆறில் இல்லை ரச்சிப்பதற்கு கத்தை ரட்சிப்பதற்கு தடை இல்லை கத்திரா ஏசு விசுவாசி நீ வீட்டாரும் ரசிக்கப்படுவீர்கள் அதேபோல் நான் வீட்டாருமே தான் கத்திரையே செய்ப்போம் யோசுவா இருபத்தி நாலு பதினஞ்சு அப்போ சொல்ல பதினாறு முப்பத்தொன்று நிறைவேறுவதற்கு தடை இல்லை அந்த வசனத்தை கொண்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க தடை இல்லை உங்கள் வீட்டார் ரசிக்கப்பட மாட்டாங்கன்னு யார் சொன்னது யார் சொன்னது யார் நிச்சயம் ரசிப்பார் நான் மட்டும்தான் முதல் ரசிக்கப்படனே கத்தருக்கு ரசிக்க தடையில் என்ற வாக்குத்தத்தை ஏ வாழ்க்கையில் நிறைவேறிச்சு நீ கதவர் ரசிக்கப்பட்டார் என் பிள்ளைகள் இப்போ மருமையங்க ரசிக்கப்பட்டவங்க பேர எங்களாம் ரசிக்கப்பட்டவங்க ஆண்டவர் எண்ணிலேருந்து சந்ததி ஆவியும் ஆசுரத்தை ஊட்டி கொண்டே இருக்கிறார் எனக்கு செய்தவர் உங்களுக்கு செய்வார் கண்டிப்பாக செய்வார் ரசிப்பதற்கு தடை இல்லை அதே போல் கத்தர் எல்லப்ப சரி கட்டுவதற்கு ரெண்டு மடங்கு கொடுப்பதற்கு தடை இல்லை ஏன்னா அவ முன்பாக செலுகிறார் யோகம் எழுதுன புத்தகம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டு தேவரி நீ செய்ய நினைத்த தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படிங்களா பிசாசின் சோதனையில் இருந்து விடுதலை கொடுத்து பிசாசு அழித்து போட்ட எல்லாம் ரெண்டு மடங்கு கொடுப்பதற்கு கத்தருக்கு தடை இல்லை சரியா பிசாஸ் செய்வேன் மந்திரம் அழிச்சு போட்டுருச்சா கத்தர் உங்களுக்கு ரெண்டு மடங்கு தர்றாரு தடையை உடச்சி தர்றாரு அடுத்தபடியாக திருமணத்துக்கு தடை இல்லை கத்த காரியத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீ தடை போடலாமா யார் கேட்குற எளிய சார் கேட்கிறாரு ஆதி அம்மா இருபத்தி நாலு அதிகாரத்தில் அதை குறித்து நீங்க என்ன செய்ய முடியும் வாசிக்க முடியும் ஆதி ஆமை இருபத்தி நாலு ஐம்பத்தாறு கத்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யலாமா நீங்களே திருமணம் தட விட்டா உங்க பிள்ளை காரியம் லேட் ஆகும் நல்லா தெரிஞ்சுக்கங்க சிலர் சொல்லுவாங்க நாங்க நமக்கு ஒரு பிரஸ்டீஜ் இருக்குல்ல அப்படிம்பாங்க இருக்குங்க ஆண்டு சித்தத்தை கண்டுபிடிங்க சித்தத்தை கண்டுபிடி ரப்பாக்கி எல்லாம் தான் என்ன செய்யறான் கூட்டிகிட்டு போறான் அதுக்காக எங்களுடைய பிரஸ்டீஜ் இருக்குன்னு நீங்க ஒருவேளை சொல்லலாம் ஆண்டவர் நிச்சயம் தகுந்த பெண்ணை தருவார் தகுந்த மாப்பிள்ளையை தருவார் நீங்கள் மட்டும் தடை உண்டாக்காதீங்க ஆண்டவர் காரியத்தை திருமண காரியம் அந்த வருஷம் உங்களுக்கு நடக்கப்போகுது அதே போல குழந்தை பெறுவதற்கு தடை இல்லை கத்தரே கற்பத்தை அடைச்சிருந்தாலும் தடையை ஒட்டைக்கிறார் ஆசீர்வாத சுதந்திரிப்பதற்கு நன்மையை சுதந்திரிப்பதற்கு வாக்குத்த சுதந்திரிப்பதற்கு தடையை கத்தர் ஒட்டைக்கிறார் யோசிவா ஆற அதிகாரத்தில் இருக்குது தடை நீங்கணுமா எரிகோ இருக்குது ஐயோ இந்த தடையை நமக்காக இந்த கல்லை யார் தள்ள போடுவா இவ்வளவு பெரிய காரியத்தை யார் செய்வா ஆண்டவரே செய்வார் தடைகளை நீக்கி போடுகிறவர் தடைகளை உடைக்கிறவர் எந்தெந்த காரியத்தில் படிப்புல தடையா வேலையில் தடையா ஊழியத்தில் தடையா ஜிபத்துல தடையா அலையலோயா ராகா தீகா பாபா லவர் பிள்ளையுடைய வாழ்க்கையில எந்த காரியம் தடையா இருக்குது அலையலோயா தீர்க்க தரிசனம் செய்தி இது தடைகளை ஒட்டைத்து போடுகிறார் ஏன்னா கத்தர் முன்பாக செல்லுகிறார் எப்படிப்பட்ட தடையோ கத்தர் ஒட்டைக்கிறார் கத்தருக்கு உங்கள எல்லாரையும் சாட்சிய அதை கேட்கிற ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார் நான் விசுவாசிக்கிறேன் ஜோ பண்ணுவோம் பரலோ பிதாவே நாங்கள் சொத்துரிக்கிறோம் தூதிக்கிறோம் ஆவியானவர் இறங்குவீரா தடைகளை தகர்க்கிறவர் முன்பாக செல்றீங்க ஆண்டவரே ஆவியானவரே இறங்கும் இறங்கும் இறங்குவோப்பா ஓ யார் இதை பார்த்து கொண்டு இருக்கோம் யார் யாருக்கு என்னென்ன தடை சரீர பலவீனம் எழும்ப முடியாத ஒரு தடை இருக்கு வியாதி எழும்ப முடியாத ஒரு தடை இருக்கு சரீரத்தை கத்துடைய வல்லமை தொடுவதாக பாரம்பரியத்தை தொடுவதாக ஓ ராக சாபம் நீங்கி போவதாக அக்கிரமம் நீங்கி போவதாக அக்கிரமம் தடையாக இருக்கலாம் ஜபத்துக்கு பதில் வராதபடி ஏசி ஐம்பத்தி ஒன்பது ரெண்டின்படி அந்த தடையை கத்தர் ஒட்டைக்கிறார் ஆண்டவருக்கு பிரியமா வாழலை இதுதான் தடைன்னு ஒரு நினைக்கிறீங்க அந்த தடையை கத்தர் ஒட்டைக்கிறார் ஒட்டைக்கிறார் வீடு அரகுறையா நிற்கிது அதை கட்டி முடிக்கிறதுக்கு தடையா இருக்க தடையை கத்தர் ஒட்டைக்கிறார் உங்க பிள்ளை வேலைக்கு தடையா

இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம் அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க காணிக்கையை அனுப்ப தாங்க மறவாதிருங்கள் ஜெபிக்கிற கொடுக்கிற உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆப்ரகாமை ஆசீர் வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக அன்பிற்குரியவர்களே இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக் கொள்கிறோம் ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம் எங்களது முகவரி சகோதரி எலிசபெத் சுந்தரராஜன் என் இருபத்தி ஏழு பொதிகை திரு குழந்தைச்சாமி நகர் வண்டியூர் மதுரை இருபது செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்